பேபிக்காக இல்லைடா, எனக்கு ரொம்ப பிரச்சனையாக இருக்குடா. அது அது தீரணும்னு தான்டா ட்ரீட்மெண்ட் போகிறேன். அப்படியா ஈஸ்வரன்? அடுத்து அந்த ஆயாவுக்கு தான் வச்சுருக்காங்க ஆப்பு சிஸ்டர். கொஞ்சம் வெளியே ஃபுட்ஸு சாப்பிட இல்லைம்மா, நான் வெளியெல்லாம் சாப் புட்டு கிளவி எதுக்குடா நடிக்கணும்? ஐயோ, அவ தொல்லை தாங்க முடியல. புட்டு கிழவி, நீ வேணா வா, என்னோட பீரியட்ஸோடைய துணியெல்லாம் இருக்குது, வந்து தோச்சு கொடுத்துட்டு போவா. ஒரு ரெண்டு பக்கெட் அளவு இருக்கு துணி, முடியல, நீ வந்து தோச்சு கொடுவா. ம், நீ எல்லாம் ஒரு பொம்பளையா? என்னோட பீரியட்ஸுக்கு வந்து தோச்சு கொடுத்துட்டு போவா. ஒரு ரெண்டு பக்கெட் அளவு இருக்கு துணி, முடியல, நீ வந்து தோச்சு கொடுவா. ம், நீ எல்லாம் ஒரு பொம்பளையா? நீ எல்லாம் ஒரு பொம்பளையா இருந்தால் உங்ககிட்ட எல்லாம் பேசலாம். ஏன்னா நீ எல்லாம் ஒரு பொம்பளையே கிடையாது, உன்னெல்லாம் உங்ககிட்ட எல்லாம் பேச முடியாது. நீ எப்படியே புரணி பேசியே நாசமாக செத்துப்போ. கண்டிப்பாக நான் இதுவாகி வந்து உங்கள் எல்லாருடைய பிளெஸ்ஸிங்ஸ்னாலையும் ஹெல்ப்னாலையும் நான் கண்டிப்பாக சீக்கிரம் என் உடம்பை க்யூர் பண்ணிட்டு வந்துடுவேன். ஆக்சுவலாக எல்லோரும் கொஞ்சம் சந்தோஷமாகவே இருங்க. ஏன்னா என்னோட ரொம்ப நாள் பிரச்சனை, ரொம்ப வருஷம் நான் அனுபவித்த வேதனை என்னை விட்டு போக போகுது. அதுக்கு நீங்கள் எல்லாம் உதவி பண்ணியிருக்கிறீங்க. உதவி பண்ண அத்தனை உள்ளங்களுக்கும், இன்னும் ரெண்டு மூணு பேர்லாம் உதவி பண்ணுறேன்னு சொன்னாங்களாம் சித்ராக்கா கிட்ட, அவங்களுக்கும் உதவி பண்ணிட்டு இருந்த அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும், எனக்காக ப்ரே பண்ண அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. இந்த பெரும்பாடு என்னை விட்டு போக போகுதுன்னு நினச்சி நான் சந்தோஷமாக இருக்கிறேன். நான் இந்த நம்பரில் தான் சிஸ்டர் லைவ் போட்டுட்ருக்கேன். நீங்கள் இன்னொரு நம்பருக்கு வாங்களேன். அக்கா நம்பர் இருக்குல்ல, அக்கா நம்பருக்கு நார்மல் கால் வாங்க. டயட் சார்ட் கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காங்கம்மா. அவளுக்கு வேறு வேலை இல்லை. அவன் அது புட்டு கிழவி இல்லை, அது புரணி கிழவி. ரேவதி மாவ நல்லா
ஆ
ஸ்பீக்கர் பேசுங்க.
இப்போ நீங்க லைவ் போட்டதையுமே புட்டுக்கிழவி ஒரு வீடியோ போட்டிருக்கிறேன். நான் அதை ஹெட்லைன் தான் பார்த்தேன், நான் ஃபுல்லா வீடியோக்குள்ள போய் பார்க்கல. இருந்தாலும் அவளை நாலு கிளி கிழிக்கணும்னு புட்டு கிழவி புத்த வச்சு உட்காந்துட்டு இருக்கிறேடி, உடம்பு சரியில்லாம இருக்கிறாங்க, டிராமா போடுறாங்களேடி. அவங்க லைவ் வர்றதுக்கு, அக்கா லைவ் வர வர்றதுக்கு நீங்க டிராமா பண்றீங்களாம்மா?
யார், நானா?
ஏண்டி டிராமா போடுறீங்களாம்மா? ஏண்டி புட்டு கிழவி, அவங்களுக்கு டிராமா போடணும்னு என்னடி அவசியம்? எதுக்குடி டிராமா போடணும் அவங்க?
டிராமா.
புட்டு கிழவி, அவங்க சொன்ன மாதிரி அவங்க பேடெல்லாம் பூச்சி வச்சிருக்காங்களாமா, வந்து துவைச்சு வச்சுட்டு போ. புட்டு கிழவி.
அதான் பண்ணணும்.
அவங்க பீரியட்ஸ் துணி எல்லாம் ரெண்டு பக்கெட் வச்சிருக்காங்களாமா, வந்து துவைச்சு கொடுத்து போடி. அவங்க எதுக்குடி டிராமா போடணும்? ஏண்டி டிராமா போடணும்? மக்கள் எல்லாம் நாங்க அவங்களுக்கு கேட்காமயே செய்வோம். அவங்க டிராமா போடணும்னு அவசியமே கிடையாது.
நான் யார்?
என்ன வேணுமோ அவங்களுக்கு நாங்க ஹெல்ப் பண்ணுவோம். அவங்க கேட்காமயே நாங்க ஹெல்ப் பண்ண வேண்டிய, எந்த டாக்டர்கிட்ட போகணும், என்ன பண்ணணும்னு நாங்க பார்த்து பார்த்து செய்வோம். ரெண்டரை லட்சம் சப்ஸ்கிரைபர் இருக்கிறோம். எம்பி மாக்கு ரெண்டரை லட்சம் சப்ஸ்கிரைபர் இருக்கிறண்டி நாங்க. நீ ஒரு ஆயிரம் சப்ஸ்கிரைபர், ஆயிரம் பேர் கூட அவளுக்கு கிடையாது. நூத்தம்பது பேர் பாக்குறாங்க. அவ அந்த சப்ஸ்கிரைபர் வச்சுட்டு அவ என்னமா போட்டுட்டு இருக்கிறா வீடியோ. ஒரு நொடிக்கு ஒரு தடவை, நொடிக்கு ஒரு தடவை. நேத்து யாரோ நம்ம ஆளுங்க வந்து ரெண்டு லைன்ல போட்டாங்களாமா, அவைய சித்துமா படிக்கலையாம்மா.
ம்.
நம்மளுக்குள்ளேயே முடிஞ்சு விடுறாளுங்க சண்டை போட்டுட்டு. ஏடி புட்டு கிழவி, உனக்கு வேலை வெட்டியே இல்லையாடி? வேலைக்கு போறையே இல்லையா? புட்டு கிழவி, ஒவ்வொரு லைவ்லயும் குத்த வச்சு குத்த வச்சு உட்காந்துட்டே மணிக்கணக்கா பாத்துட்டு இருப்பியாடி? உடம்பு சரியில்லாம எவ்வளவு கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறாங்க. நாங்கெல்லாம் ப- ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருக்கிறோம். ரெண்டு மூணு நாளா உங்களுக்கு நல்லா ஆகணும்னு ப்ரே பண்றோம். உனக்கு என்னடி புட்டு கிழவி?
ஆ, ஒரே நிமிஷம்க்கா. இந்த your sister.
Sister, நீங்க உண்மையாலுமே ஃபீல் பண்ணாதீங்க. சிஸ்டர், நீங்க உண்மையாலுமே ஃபீல் பண்ணாதீங்க. யாரு நீங்க வீடியோவை பார்க்காதீங்க, அவ வீடியோவெல்லாம் பார்க்காதீங்க. எனக்கு வந்து இது உங்க சான்ஸ், அவளை திட்டுறதுக்கு எனக்கு சான்ஸ். அதுக்காக தான் நான் இப்ப கால் பண்றேன். அவளை பேசணும் கூட கிடையாது. எத்தனை தான் பேர் அவளை செருப்புல போடுறது, எத்தனை தான் நான் பேசுறது? அவளை பேசாத வார்த்தையே கிடையாது. இத்தனை பேர்த்திட்ட செருப்படி வாங்கிட்டு மடி மறுபடியும் ஒவ்வொரு நிமிஷத்துக்கு ஒரு வீடியோ போட்டுட்டே இருக்கிறா. அக்கா டிராமா பண்றாங்க, தங்கச்சி டிராமா பண்றாங்க, லைவுக்கு வரக்கு டிராமா, லைவுக்கு வரக்கு என்ன மயிர்கிட்டே அவங்க டிராமா பண்ணணும்? யாருக்கிட்ட கேட்கணும் லைவுக்கு வர்றதுக்கு? யூடியூப் உங்க அப்பா உங்க அப்பா இதா யூடியூப் லைவுக்கு வர வர்றதுக்கு நீ சொல்லித்த வரணுமா? ம்? உங்க அப்ப உங்க அப்பா நாடி யூடியூப் வச்சிருக்கிறான் புட்டு கிழவி. லைவுக்கு வர்றதுக்கு டிராமா போடுறாங்களாமா, அது இதுன்னு நான் ஒவ்வொரு நான் வீடியோ பாக்குறதே கிடையாது. ஹெட்லைன் பார்த்தா எனக்கு இவ்வளவு கோவம் வருது. ம்? அல்ல, நேத்துல இருந்து ஒரு பத்து வீடியோ போட்டிருப்பா. இவ இப்ப காலையில இருந்து சித்தமா போடவே இல்ல, அதுக்கும் போட்டுட்டு இருக்கிறான். ஏன் போடல, எதுக்கு போடல அப்படின்ட்டு. இவ கை பற பறங்க போல இருக்குது.
அவ என்ன நமக்கு என்ன புருஷனா நான் இவ்வளோ கேள்வி கேட்டுனுக்குறான் அவ.
அதுதான் அவங்க வீட்டுல ரெண்டு பேர்த்துக்கு புருஷன் இருக்கிறாங்க. அவங்க ஃபேமிலியில அவங்க கேள்வி கேட்டுட்டு போறாங்க. நாங்க பாக்குறேன்டி, ரெண்டரை லட்சம் சப்ஸ்கிரைபர் இருக்கிறோம், நாங்க பாக்குறேன்டி. நீ யாரடி கேள்வி கேட்க அவங்களைய? நீ யாரடி போட்டு கிளவி, கேரள கிளவி, நீ யாரடி கேள்வி கேட்க அவங்களைய?
நாங்க இத்தனை சப்ஸ்கிரைபர் நாங்க கூப்பிட்டே இருக்கிறோம். நாங்க தான் வந்து லைவ் போட சொல்றோம். திருமாவாளிசு நாங்க தான் லைவ் போட சொல்றோம். நாங்க பாத்துட்டு இருக்கிறோம். நீ யாரடி கேள்வி கேட்க அவங்களைய? நீ ஒரு நாளைக்கு சிக்காம போக மாட்டேன்ற மூஞ்சி முகரையெல்லாம் தெரியாம போகாது. எல்லாரும் வந்து செருப்பால போடுவோம். வீட்டு கிழவி இதோட அமைதியா இருந்திருக்க. இனி எங்காவது மறுபடியும் ஒரு நிமிஷத்துக்கு ஒரு வீடியோ போட்டேன், இனி பச்சை பச்சையா கேட்பேன். பச்சை பச்சை நீ எப்படி கேட்டாலும் உனக்கு ரோசம் வர போறது கிடையாது. வேற ஒரு பொம்பளையா இருந்ததுன்னா தூக்கே தூங்கிடுவடி நாங்க கேக்குற கேள்விக்கு. வீட்டு கிழவி நீங்க தான் உட்காந்துட்டு இருக்கிற, கேட்டுட்டு தான் இருக்கிற. வேற ஒரு பொம்பளையா இருந்ததுன்னா தூக்கே தூங்கிடுவடி நாங்க கேக்குற கேள்விக்கு. வீட்டு கிழவி நீங்க தான் உட்காந்துட்டு இருக்கிற, கேட்டுட்டு தான் இருக்கிற. இதோட நிறுத்திக்கோ. உனக்கு டீசெண்டா நான் சொல்றேன், இதோட நிறுத்திக்கோ. ஓ ஆலிஸ், நீங்க கண்டினியூ பண்ணுங்க. நான் கேக்குறேன், உங்களுக்கு அமௌண்ட் கொடுக்க போறாளா இல்ல உங்களுக்கு வந்து சொன்ன மாதிரி உங்க துணியெல்லாம் வாஷ் பண்ணி கொடுக்கறாளா? அவ யாரு? கேரளாவுல உட்காந்துட்டு நீங்க கேள்வி கேட்கறதுக்கு அவ யாரு? அவகிட்ட அப்படி நிரூபிக்கணும்னு என்ன அவசியம் நம்மளுக்கு? அவளுக்கு நிரூபிக்கணும்னு என்ன அவசியம்? நாங்க இருக்கிறோம், உங்களை பாத்துக்குவோம். இத்தனை பேர் இருக்கிறோம், உங்களை நாங்க பாத்துக்குவோம், குழந்தை மாதிரி பாத்துக்குவோம். என்ன வேணுமோ செய்வோம், எப்படி வேணாலும் உங்களை நாங்க தாங்குவோம். நாங்க என்ன சொன்னாலும் நாங்க இருக்கிற நான் கேக்குறதுக்கு இதை யாரு கேக்குறதுக்கு?
நீ உண்மையாவே ரெண்டு குழந்தைய பெற்றிருந்தா
வீட்டுக்கிழவி ஒன்னு ஒரு வருஷத்துல ஆலிஸ் குழந்தை பிறப்போது வா, வந்து தீ மூத்திரமெல்லாம் அள்ளி போடணும் குழந்தைக்கு. வா கேரளாவில இருந்து வா, நாங்க எல்லாம் சேர்ந்து உனக்கு அள்ளி பத்து போட்டு கொடுக்குறோம் வா.
நீ உண்மையாலுமே அவ நான் சொல்றேங்க்கா, அவ நீ உண்மையாலுமே ரெண்டு குழந்தை பெற்றிருந்தீன்னா உனக்கு பிரசவம் ஆனதுக்கு அப்புறம் ஒரு ஒரு வாரம் உன் உடம்பு எந்த கண்டிஷன்ல ப்ளீடிங் ஆகுமோ அந்த கண்டிஷன்ல
இல்ல எந்த எதிரியாவே இருந்தாலுமே உங்களோட இப்ப வாய்ஸ கேட்டு உண்மையாலுமே மனசு உருகணும். உங்களோட வாய்ஸ் உங்களோட கண்டிஷன் பார்த்தா நாங்கெல்லாம் முகத்தையும் கூட பார்க்கல, எனக்கெல்லாம் பதறுது உங்க கண்டிஷன் எல்லாம் கேட்டு. எப்படி இருந்தா இவ இந்த மாதிரி வாய்ஸ் எவ்வளவு கணீர்னு பேசுவீங்க, பாவம்ட்டு எனக்கு துடிக்குது. எனக்கெல்லாம் ஒரு சா ஒரு இது அவ அங்க உட்காந்துட்டு அப்படி பேசிட்டு இருக்கிறான். ஏடி எதிரியும் கூட இறக்கப்படுவாங்க ஒருத்தருக்கு உடம்பு சரியில்லைன்னா. டிராமான்னு சொல்றேன் ஏடி, அவங்க டிராமா போட்டு உங்ககிட்ட என்னடி ஆக வேண்டியது இருக்குது அவங்களுக்கு? உங்ககிட்ட என்ன ஆக வேண்டியது இருக்குது அவங்க டிராமா போட்டு? சரி ஆலிஸ், நீங்க கண்டினியூ பண்ணுங்க.
சரிங்கம்மா, சரி.